அக்கா நான் கையை பிடிச்சாடுங்க.
பாப்பா இதே கூட சொல்லிட்டு காட்டுங்க இருக்கா பாப்பா. கொஞ்சம் மோட ஏன் இந்த கடலை கறி எல்லாம் போட்டு இல்லை என்ன தானே அழுதுட்டேன்.
எல்லாம் ஓ, எனக்கு வந்த கட்டங்க வழியா போட்டு மனம்
இப்போ எனக்கு கவலையா போச்சு. சும்மா இல்லை தான். நோ இந்தியா பாருங்க போல கொண்ட போடுங்க தலைக்கு போடலாம். ஆ இல்லை மச்சமா நல்லா இருக்கும், சூப்பர் நல்லா இருக்கும். இதில் மாறிட்டு ஓகே இருந்தா ஓகே சாப்பாடு நீங்கள். ஹாய் ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன்.
நான் உங்கள் சொன்னீங்கன்னா
லிதியா குட்டி ஹாய் சொல்லுங்க.
வித்யா குட்டி, வித்யா குட்டி காய் சொல்லுங்க. வித்யா குட்டி பாருங்க எவ்வளோ இருக்கிறான்னு.
ஓகே பாருங்க லிதியா குட்டி எப்படி இருக்கான்னு.
தலை குழப்ப கூட அம்மா. ஓ
ஆ லிதியா குட்டி அம்மா இருக்க பாருங்க. ஓகே
வித்யா குட்டி நடந்து
லிதியா குட்டி நடந்து காட்டுங்க. அச்சா விட்டு போகணும் பாருங்க. லிதியா குட்டிக்கு பிறந்த நாளுக்கு கிஃப்டாக லண்டன்லேருந்து வந்து உடுப்பேனே. லிதியா குட்டிக்காக பாருங்க பாப்பா. லிதியா குட்டி சொல்லுண்டு காட்டுங்க இருக்கா பாப்பா. ஆ
போட மாம்பழம்.
பாப்பா
அவங்க அக்காக்கள் நிக்கணும் மாமா சொல்றா.
அக்காக்கள் நிற்கிறோமோ? ஆ அக்காக்கெல்லாம் அவங்க நிறைய பேர் நிற்கிறேன் தான்.
இன்றைக்கு அவங்க அக்கா அண்ணா தம்பி எல்லாம் நிக்கணும்.
ஓ இல்லை நிற்கிறேன் நிறைய பேர். ஆ என்ன ஓகே ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க. சரி, ஆடு காட்டுறேன்.
பிடிச்சுங்க மோடி ஜெய் தான். ஆ
இந்த லிதியா குட்டி நாடுல வேறங்க ஆடு.
ஆ என்ன பாருங்க லிதியா குடி நாட்டங்களே. ஆ பிடிங்க பிடிங்க
அப்பா காலம் பழக்கினேன்.
பிடிங்க. வாகனங்கள் போய் கொண்டு ரோட்டில். ஓகே இப்போ பாருங்க நாங்கள் சுபாஷ் கிட்ட நின்றுறாங்க. ஓ குக்கு சுபாஷ் கிட்ட நின்று சரியான வெயிலில் இருக்கட்டு நாங்கள் வீட்டை விட்டு வந்துட்டோம். லிதியா பாருங்க இப்போ என்ன செய்கிறான்டா. ப்ளஸ் ஜூஸ் குடிச்சோன்ட்டுருக்குறான். டின்னில் என்ன மாதிரி குடிக்கிறான். குடிச்சு காட்டுங்க. லிதியா நல்ல மச்சமோ நல்லா இருக்கும், சூப்பர் நல்லா இருக்கும். குக்கு ஓ பாருங்க அம்மாண்ட படியா
அம்மா இந்த வடியில மாறு
படிக்கிற மாறிட்டு ஓகே இருந்தா
வெக்கைக்கு இருந்து முகம் மாறு, இல்லை தலை முடியல மாறு.
அப்போ சிவக்கே படியாக இருக்குமோ?
முகம் நல்லா தான் கிடக்கு.
நல்லா தான் கிடக்கு. ஆ ஆ
தங்கச்சி போன் எடுத்தாங்க. நான் அப்புறம் எடுக்கட்டேன்.
ஆ குடி எங்கே வாங்க ஜி. என்ன சும்மா டின்னோட சோடா குடிக்கிற அப்படி
சி அவாவுக்கு வந்து நான் பழக்கினேன். போத்தலோட தண்ணி குடிக்க பழக்கினேன்.
போத்தல கூட குடிப்பா. ஆ பிள்ளை குடிக்கிறோம்ல.
எல்லாம் அம்மா பழக்கினது.
ஆ பிள்ளை குடி.
அம்மா கொஞ்சம் தாங்க
அம்மா கொடுங்க கொஞ்சம்.
தரமாட்டீங்களோ? இது என்ன பழக்க வழக்கங்களுக்கு கொஞ்சம் தாடா.
சரியா தண்ணி விட நிற்கிறா அப்போ தர மாட்டான்.
அப்பாட்ட பழக்கம் தானுங்க. அப்பா நான் கேட்டு நான் கொஞ்சம் தர சொல்லி தராம குடிச்சவர். அதே மாதிரி பிள்ளையும் அம்மாக்கு தரா குடிக்கும்.
உங்களுக்கு தந்தா நீங்கள் மழை குடிச்சிட்டு ரெண்டு பண்ணுறாங்க.
ஆட சொட்டு சொட்டு அம்மா சொட்டு பாப்பா.
ஆமாம் லிதியா இல்லை போ.
ம் ம் நல்லா இருக்கு. அப்படி ஒரு ஃபேனை போட்டு நித்திர கொண்டா
டக்கா நித்திரா குளம்.
நான் நித்தா கொள்ள போன நிதி அம்மா பாடிட்டு வேலை போகணும்.
இதை ஜூஸை குடிக்கிற பாரு, என்ன குடிக்கிறான்னு சும்மா அளவாக குடிக்கிறா, போத்தளவு டின்னோடதுக்கு அளவாக குடிக்கிறா.
நான் வீட்டை வந்தாங்க நிறைய வேலை இருக்குது. ம், நல்ல சாப்பாடு அங்கே வடியாக சாப்பிட்டோம்.
ம்.
என்ன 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 மாட்டு இறைச்சி கறி, கோழி இறைச்சி கறி, பருப்பு, கடலை கத்தரிக்காய், அப்புறம் கத்திரிக்காய் வெள்ளைக்கறி,
என்ன உங்களை முடியும் ஏன் பண்ண முடியல, பிரிஞ்சு போடுது ஊத்தா இல்லையா
அப்புறம் சம்பல், உங்களுக்கு அதான் சரியான கவலையாக இருக்கும்.
பின்ன
ஆ, பின்னரும் தெரியும் பாருங்க அப்படின்னு. அது பிரித்து கட்டினபடியெல்லாம் சிக்கடிச்சு போட்டு தலை முடியெல்லாம் இங்கே பாருங்க, அதே மாதிரி தான் இருக்குங்க.
ஊதா அப்பாதா. ம். ஆ நோ லிதியா பாருங்க, வழுக்கெடுத்துறாக்கு நாங்கள் இப்போ என்ன மாதிரி இப்போ உடுப்பு போட வேண்டாம் அந்த எனக்கு சொல்லி கொண்டிருக்கிறா. லியா வேண்டாமோ? அடி விழுமோ? அடி விழுமா பாருங்க லியா சொல்லுது. ஓ கொண்ட போடுவோம் தலைக்கு வேண்டாம். ஆ
அவன் இன்றைக்கு அப்படியே சினத்துறா.
ஏன் பிள்ளை வெயிலுக்கு பக்க பக்க வழியால் வீட்டை இருக்கிறா, பக்க என்னோட மழுகுறா. என்னம்மா அழக்கூடா பிள்ளை? என்ன ஏஞ்சல் ஆளாம் நிற்க ஏஞ்சல் எல்லாம் ஆ
பிள்ளை ஃபேனு கண்ணில் உங்கள் ஃபேன் பிள்ளை போட்டுக்கலாம்.
பவுடர் அங்கே வழியால் இல்லை வச்சேன்.
ஆ இல்லை இல்லை பிள்ளை ஃபேன் காற்று படட்டுமா? சரி, ஃபேனு கட்டி
ஆ ஃபேன் காற்று போட்டுட்டுமா பிள்ளை?
ஃபேன் போட்டு தான் அவன் வழி கெடுத்துறேன் பாருங்க.
ஃபேன் போட்டு தான் இருக்கிற பாருங்க. ஆ
காலமாவாக்கு லிப்டிக் அடிச்சு இப்போ வந்து இப்போ நோமே இப்போ நோமே
பவுடர்லாம் பூசி போடுது இப்போ நார்மல் ரைட்.
நோமெல்லாம் வலிக்கிறோமே.
ஆ தலையில தலையில
சரி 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 சரி, நாங்கள் தலையெல்லாம் இழுத்துட்டு ஊஞ்சல் அடப்போம்.
தலையில வருது பாருங்க. ஜியா குடி, ஜியா குடி, இங்கே பாருங்க. ஐயோ
அவன் நினைக்கிறேன் விருப்பம் இல்லை போல வெளியால ஏ
என்ன விருப்பம் இல்லை? ஆ இந்த ஹஸ்பண்ட் போட வேண்டாம்.
ஏ
ஆ எல்லாத்துக்கும் இந்த ஹஸ்பண்ட் போடக்கூடாது.
மனிதர் சொன்ன எவ்வளோ தவறானிக்கணும் என்ன டக்குன்னு சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை அப்படி இல்லை. அதே
அப்போ ஒன்று தான் வேலை.
ம் வாங்க போவோம் வாங்க.
சரி, பாய்.
ரைட், இப்போ நாங்கள் இரவு நேரம் சாப்பாடு சாப்பிட போகிறோம். இரவு என்ன பிரியாணியா? ஆ, இரவு என்ன இவ்வளோ கறியாக கிடக்கு?
தம் பிரியாணி. அது
ஏன் இந்த கடலை கறி இல்லை போட்டு இல்லை என்ன? ஆ, விளங்கலையே.
எல்லாம் சாப்பிட்டு பார்ப்போம் வேண்டாம்.
ஆ,
அது வந்து இப்போ இன்றைக்கு இரவுக்கு வந்து அவைய வந்து வெள்ளை சோறும் போட்டு கோழிக்கறியும் காய்ச்சினேனும்.
இரவு வெள்ளை சோறுங்கும் கோழிக்கறியுமா?
கோழிக்கறி.
அதான் கொஞ்சம் கோழிக்கறி கூட எடுத்துருக்கேன் போல.
நல்ல
கோழி மாட்டுக்கறியும் எடுத்துட்டு இருக்கிறோம்.
ரைட், வடிவான ஆரோக்கியமான சாப்பாடு.
ஓ
அங்கால
அங்கால என்ன கதையை காணுது?
கதையை காண இல்லை சாப்பிடுங்க.
அவ சாப்பாடு நான் கேட்க மாட்டா தெரியுமே.
அவள் பெருசாக முழுசா கோழி தூக்கி வச்சு நிற்கிறான். ஆ,
சட்டிக்கு முழுக்க முழு கோழி தான் இருக்குது.
முழுசா போட்டுக்கான் அவனை. இரவு நேரம் படியை சாப்பிடட்டுமாண்ணா.
சாப்பாடு
மதியம் கோழி சாப்பிடாக்க இப்போ சாப்பிடணும்.
ஆனா நல்லா சமைச்சிருக்கணும். என்ன சமையக்காரர் நல்லா இருக்கும்.
சாப்பாடு ஓகே, நல்லா இருக்கேன், பரவாயில்ல சாப்பாடு.
அதான் நாங்க பெத்தின சாப்பிட்டோம் தெரியுமே.
இரவு நேரம் சாப்பாடு வந்து கொஞ்சம் மதியம் மாதிரி இல்லை, சோறு கொஞ்சம் அவைய குறைய விட்டு கிடக்கு.
கொஞ்சம் கொஞ்சம்
எனக்கு நேரம் இருக்குது தானே, சமைக்க லேட்டாக இருந்தானே
இல்லைன்னா பிறகு சமைச்சா பிறகு திரும்ப சாப்பிடுவீங்க.
பசிக்க மாட்டாக்கா. ஓ, நான் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடும்,
ஏன் நீங்க சாப்பிடல? லேட்டா சாப்பிடுங்க.
என்ன மதியம் மடிவா சாப்பிடு.
எனக்கு பசி வேற இல்லை. மதியம் சாப்பிட்டானே. தண்ணியோ பிள்ளைக்கு தண்ணியா? சுக்கு தண்ணி வந்து விடுங்க. ஆ கொடுங்க அண்ணா, தண்ணி வந்துடும். ஆ
லிதியாக்கும் சாப்பாடை பார்க்க சாப்பிடணும்.
லிதியா சாப்பிட போறீங்களா பிள்ளை? அம்மா மட்டும் சாப்பிடுங்க. அப்பளம் இருக்கு அங்கே, அப்பளம் அப்பளம் பண்ணி சாப்பிடுங்க. ஆ,
அப்பெல்லாம் சாப்பிடுறேன் இல்லையா?
கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டீங்களா? அப்ப
அதெல்லாம் கொடுத்தா ஏன்னா கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாச்சு தானே.
எல்லாம் கொடுத்துட்டீங்களா?
ஓ ஆ, தண்ணி கொடுங்க, தண்ணி குடிங்கண்ணா. ஆ குடி பிள்ளை, குடிப்பா தண்ணி.
இரவு சொன்னாலும் ஆக்கள் குறைவு ஆக்கள் அந்த மாதிரி.
ஓ ஆகலாதாங்களா போரு என்ன
ஓ,
நீங்க சாப்பாட்டை பற்றி கதைக்கிறீங்க, ப்ரோக்ராம் பற்றி ஒன்றும் கதைக்கலையே.
இப்போ தான் மாதிரி
இன்றைக்கு நடந்த ப்ரோக்ராம் பற்றி.
இன்றைக்கு நடந்த ப்ரோக்ராமை பற்றி அவையில் ஒரு தரம் காய்ச்சிக்கிறேன் தான் முடியும், ஒரு தரம் காய்ச்சது ஓ அதுதானே.
எல்லா வீடியோட காய்ச்சிக்கிறாங்க. ஆனா இல்ல நல்லா செய்திருக்கிறாரு நம்ம ஆசுறாங்க.
என்ன? ஓ
ஓய் அப்பா அப்பா வீடியோடு வருது.
என்ன அப்போ
அப்பா
சரி சரி, என்ன மாதிரி
சரியா சாப்பாடு
வாங்க கைப்ப.
சரி ஓடிய போறீங்களா பிள்ளை? ஆ
கதைக்கிறீங்க? இல்லை
அதுதானே கதை வருது.
கதைங்க கதைங்க.
ப்ரோக்ராம் பற்றி கதைச்சா கொஞ்சம் டைம் வர மாட்டேன். ப்ரோக்ராம் பற்றி
ஓ இல்லை இல்லை, என்னத்தை பற்றி ப்ரோக்ராம்?
அதான் பாருங்க எல்லாம் முடிச்சிட்டு குடிச்சிட்டு அது குடிக்கணும்.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இல்ல சாப்பாடு முடிக்கணும், குடிக்கணும் விதியாக்கிட்ட.
ஓ ஆ ரைட்டா.
ஒரு நிமிஷம் தான் கொஞ்சம்
நிறைய நாள் எதிர்பார்த்த ஒரு ப்ரோக்ராம் தானே தானே, எப்ப நடக்கணும்னு இன்றைக்கு நடந்து முடிச்சு.
ஆனா நல்லா சிறப்பா செய்திருக்கிறேன்.
ஆனா நீங்க சாப்பிடுங்க, நான் காட்ட மறந்துட்டேன். அதான் பிரச்சனை.
ப்ரோக்ராம் என்ன ஆள் எல்லாரும் கட்டி பிடிச்சி விஷ் பண்ணாக்க அழுதுட்டேன்.
ஓ எனக்கும் அந்த கட்டம் கவலையா சுற்றி மனம் முடிஞ்சிட்டு
எனக்கு கவலையாப்பட்டு சும்மா இல்லை தானே.
ஓ, ரெண்டு பேரும்
ஒரு வீடு கட்டுறேன்றால் அவர் இரவும் பகலுமா ரெண்டு வேலை செய்த என்ன?
அது அவருக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும்.
அன்னைக்கு வாரன் 10 மணிக்கு சவுல் அடிச்சு ஓடிக்கிறார். சவுலில் மண் அடிச்சு ஓடி.
அதோட வந்து எனக்கு என்னென்ன ஒரு மனசுக்கு இன்னும் கவலையா இருந்தா ஒரு நாளுமே அவர் அப்படி பார்த்ததே இல்லையில்ல.
ஓ ஓ
நான் அப்ப நான் ஏங்கி போட்டேன், உள்ளுக்கு வர்றது என்ன இது, இவற்ற கண்ணால இருந்து தண்ணி வருது என்று.
அதுதான் நானும் பார்த்துட்டு நினைச்சேன்.
ஆம்பளைய கூட டக்குன்னு அழ மாட்டேன்.
ரெண்டு இல்லையே, நான் அப்படி என்று இல்லை. அவர் மனுஷர் இல்ல, அவர் லேசில வந்து ஒன்றையும் பற்றி கவலைப்படுறதும் இல்ல, அழுகிறதும் இல்ல.
ஓ
அப்ப இப்படி பெரிய ஒரு ஆளா இருந்தோன்னே நான் மனசு
அதுதானே. நீ தங்காவதிக்கு அங்கால ஓடிஞ்சா கேட்க மாட்டாங்க.
கதைங்க
அதானே கதை வேற.
ஆம்பளை கூட அழ மாட்டேன்.
ஆ ஏன்
ஆம்பளைய கூட அழ மாட்டேன். சரியா? அவைய தாங்க இருக்கும்.
இல்லை அவர் அம்மா சுபாஷ் அப்படி அழுதுற நாங்கள் கண்ணி விடையில உண்மை நானும் காணையில.
அது நான் உண்மையா எங்கட இதுக்குள்ள நான் பார்க்கவும் இல்லை.
ஓ உலக காலத்துக்கு
அந்த அவற்ற மனசு வந்து வைரமா இல்ல இருந்தது சரியா?
சரி சரி, அழாதீங்க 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 அழாதீங்க.
அந்த வைரம் என்ன அந்த பெருசா வந்து கலங்குற இல்லையா, எதை குறிச்சும் கலங்காத ஒரு இருதயம் அதுதானோ.
அந்த ஒன்றுக்கும் கலங்குற இல்லை எதையும் குறிச்சவர். உண்மைதானா?
அப்ப வெள்ளனே
உண்மைதான். எனக்கு வந்து
ஆனா
கொஞ்சம் டச் ஆயிடுச்சோ.
இதாயிட்டு
சாந்தினியை நான் கட்டிப்பிடிக்க அழுது போட்டா.
ஆ
ஏன் குத்தி குத்தி போட்டியோ?
இல்ல, ஏன் எனக்கும் தெரியல, டக்குன்னு அழுது போட்டா என்ன கட்டி பிடிக்க. அவ தாங்க கொண்ட மறக்காம கேப்பேன்.
இப்போ அவைகளுக்கு வந்து இப்போ வீடு வந்து இப்போ இப்போ காணி வண்டி வீடு கட்டி தான் முதல் ஃபங்க்ஷன் தானே.
உண்மைதானோ? அதை விட பெரிய ஒரு இதெல்லாம் ஒரு லட்சியம் இல்லை இதெல்லாம்.
அப்போ அது ஒரு அதுதானே. பின்ன என்ன காணி வேண்டி இப்போ வீடு கட்டி சும்மாவே இல்லை.
காணி வாங்கி வீடு கட்டுறோன்னா இந்த காலத்துல சும்மா வேணா.
பெரிய காரியம் நிறைவேறிட்டு அது வந்து
ஓ உண்மைதான்
சில இடங்கள்ல வந்து காசு இருந்தாலும் உண்மையா வீடு கட்டிடலாம் சூழ்நிலையும் இருக்கேன்னு.
ஓ எவ்வளோ பேர் காசை கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. வீடு வந்து எல்லாம் அப்படித்தானே. சில சில நேரங்களில் சில பிரச்சனைகள் சில ஒவ்வொரு ஒரு தடைகள் வந்து கொண்டிருக்குன்னு தானே வீடு கட்டுறாக்கும்.
உண்மைதான்.
ஆனால் இப்போ சொற்ப நாட்களில் முடிஞ்சு.
ஆனா குறுகிய நாளுக்கு கட்டி முடிஞ்சு
டக்குன்னு முடிச்சிட்டாரு. உண்மையாவே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தானு, நீங்களாம் முதலாவது வீடு கட்ட வழுக்கட்ட நீங்க. ஆனா அதான் வந்து வீடு கட்டி அதுக்குள்ள குடியும் புகுந்துட்டாரு.
ஓ
அது உண்மை. ஆனா சந்தோஷம் உண்மையாவே கண்டிப்பா.
அவர் வந்து இப்போ வீடு கட்டி முடிக்க மாட்டார். நீங்களும் வீடு இருக்கு தானே முன்பக்கத்தால் நீங்களோ?
ஓ இல்ல அந்த இணைச்சு பார்க்கல இல்ல அந்த
இருந்தாலும் உற்சாகம் இருந்தா
ஓ ஓ
உற்சாகம் அவரை பாராட்டும். நாங்களும் இன்னைக்கு இல்லை இவ்வளவு சீக்கிரமா அவர் வீட்டை கட்டி குடி ஊருவாருண்டு.
அவருக்கும் வெளி வீடியோ கூட எடுக்க போக முடியாமல் இதே ரெண்டு தாண்டி.
ஓ அதால அவனோ
ஆனால் அவங்களோட மக்கள் நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கமே.
கட்டாயம். அதான் இன்றைக்கு அவர் வீடியோல சொன்னவர்.
நிறைய சப்ஸ்கிரைபர் அப்பா.
ஓ
உண்மையாவே அவையண்ட சப்போர்ட்டால தாங்கள் இவ்வளவு தூரம் இன்றைக்கு வந்து நிக்கிற காரணம்.
உண்மைதான்.
அதுதான் அது ஒரு பெரிய சந்தோஷம்.
எங்களுக்கும் நல்ல சந்தோஷம் இன்றைக்கு வீடு குடிபுறது. இனி இனி அடுத்த ஃபங்க்ஷன் அனுப்பிட்டுதான்
ம்
அடுத்த ஃபங்க்ஷன்.
சியா கண்டிப்பா.
ஓ மேன் ஆ
அப்பதான் ரச்சி சாப்பாடு சாப்பிடலாம்.
இப்ப என்ன சாப்பிடுறீங்க?
ரஜி சாப்பாடோ?
இதுல இருந்தே தெரியுது, இதுல இருந்தே தெரியுது
ஆ
அதுதான்
ப்ரோக்ராம் என்னத்துக்கு ஆசைப்படுற.
அதானே. ஆனா அப்ப இது முடிஞ்ச பிறகு சாப்பிடுறது உங்களோட விட்டானே.
அதுதான். ஓ
முதலங்கட வீட்டை அப்புறம் இப்போ இங்கே அப்புறம் உங்களோட வீட்டு.
இப்படியே தொடர்ந்து ஃபங்க்ஷனாக தான் கிடக்கு.
ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் மாறி மாறி வந்து இருக்குது என்ன?
என்னண்ணா உண்மைதான்.
இனி இனி ரச்சி சாப்பாடு குறையுங்க வாக்கள் இல்லைன்னு சொல்லி கிடக்கா. இனி உருளைக்கிழங்கு கறியும் பருப்பும் தான் சாப்பிடுவோம்.
ஆ அப்போ அவையல் வந்து
ஆ
என்னண்ணா?
அவையல் இன்றைக்கு ஒரே பிஸி தான். சுபாஷ் சாந்தியாக்கள் ஒரே பிஸி தான்.
ஓ வேண்டிய வாராக்களை கவனிக்கணும்.
நான் கூட அவையில கண்டு ஒரு ரெண்டு வசனத்தை சொல்லி ஒரு ஆசீர்வாதமாக பேசாமல் நினைச்சேன். ஆனால் அந்த ஜபத்தோடய முடிஞ்சுது. மாதிரி அவையில் கொஞ்சம் பிஸி தானே என்ன?
காலம் எடுத்து
அதாவே ஃபங்க்ஷன் அன்னைக்காவே தான் நிற்கணும். மெயின் ஆக்கள் யாரும் வந்தாலும் சரியா களைச்சிட்டு நான் ரெண்டு பேரும்.
ஆமாம், அதுதான்
உண்மைதான்.
நீங்க என்ன சாப்பிட வச்சுட்டீங்க?
அவருக்கு தான் இந்த கஷ்டங்கள் தெரியும். அப்போ நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, நீங்க
காலையில் சாப்பாடு நீங்கள் காலையில் கிலோ வச்சு சாப்பிடுங்க, ஒரே சாப்பிடுங்க. அது என்ன சின்ன கோப்பைக்கு? ஓ அச்சு சாப்பிட நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சாமி சாப்பாடு. பிரியாணி தான் இதாக உங்களுக்கு. ஆச்சு நல்லா அதே பிள்ளைங்க வாங்கடாக்கு. இங்கே வேறுங்க பிள்ளைகள். இதாட்ட பிள்ளைப்பா. இது வந்து உங்களோட வன்னியில் வந்திக்கணும். வேணும்
இங்கால நாங்கள் பாதுகாப்பு கேட்டுக்கிறோம்.
நீங்கள் சாப்பிட்டா கூட உடம்ப நீ கவனிச்சிருப்ப.
ஓ சோடா கூழ் எனக்கு சரி வராது.
என்ன கேட்க
சரி கிளியரா இருக்குது.
நல்ல வெள்ளையா இருக்கிறீங்களாக்கா? ஆ ஆ என்ன சந்தோஷத்தில் அது நாங்கள் அப்புறம் சொல்லுவோம் என்ன சந்தோஷம் என்ன. ஆ அப்புறம் சொல்லுவோம்.
காய்ப்பு வாங்க.
அப்போ இன்றைக்கு இப்போ இரவு தான் வந்திருக்கிறேன். ரூபன் இப்போ கடையால் வந்து எத்தனை மணிக்கு வந்த நீங்கள்?
நான் என்ன ஒரு 7:30 8 மணி வந்துருக்கேன்.
ஆ
நேரத்துக்கு வந்துட்டேன். இங்கே மேக்கப் போட கொஞ்சம் லேட் ஆகுது.
ஓ மேக்கப்போட நேரம் சொன்னதாவா? சரியான மேக்கப் தான்.
வந்து அப்படி நானே வந்து வேகத்தில் வலிக்கிட்டேன்.
ஆம்பளையில் அப்படி தான் வந்தோடனே டக்குன்னு வலிக்கிட்டு வேணும். பொம்பளையால லேட் ஆகும். அதான் என்ன நீங்களே என்ன வெறும் ஒரு கறியோட சாப்பிட்றீங்களோ? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூபன் நெத்தியும் இப்போ தான் வந்திருந்தது. வந்து ஏன் ஆ இப்போ தான் ரூபன் நித்தியும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கணும். என்ன பிள்ளைக்கு வேர்க்குதாப்பா? சி ஃபேனை போட்டு விடுங்க.
ஃபேனு பார்த்தெல்லாம் இருந்தேனா கேக்கு சாப்பிட இது சாப்பிட தான் இங்கே இருக்கும்.
ஆ ஆ
சோறு சாப்பிட
ஏன் பக்கத்தில் கொஞ்சம் ஒளிவு மறைக்கு வந்தாச்சு என்ன நிறைய சாப்பிடலாம் என்ன.
கொஞ்சம் ஓரம் சாப்பிட தான் மறுபடியும் சாப்பிடும்.
ஆனால் ரூபன் பெருசாக சாப்பிட இல்லை.
ஆனால் என்ன சாப்பிடல.
ஏன்
ஏன்னா வெள்ளை பச்சை சோறும் தான் பிடிக்கும்.
பிடிக்குமே?
சாப்பாடு நல்லா இருந்தது. அவருக்கு வெள்ளை பச்சான்னு சாப்பிடுவார்.
சாப்பாடு நல்லா இருந்தது. சாப்பாடு
உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து வெள்ளை சோறும் சமைச்சோம், குத்தரிசியும் சமைச்சது. ஆனால் வெள்ளை சோறு எல்லாருமே வெளியே சாப்பிட முடிச்சிட்டோம். ஏன்னா கூடுதலாக வெள்ளை சோறு எனக்கு பிடிக்கும்.
எல்லாரும் சொல்றது பந்திக்கு முன்பு படைக்கு பிள்ளை. நான் கொஞ்சம் பந்திக்கு பிந்தினேன்.
இல்லை சண்டைக்கு பின்னாலும் சவைக்கு முந்தோணுமா
பந்தியும் எல்லாம் ஒன்றுதான்.
உண்டு தானே. ஆனால் அப்படி இருந்தும் பிறகு வெள்ளை சோறு போட்டது.
சாப்பாடு கிடந்தாலும் பலதா போடும்.
ஆனாலும் முடிச்சு அவள் குத்தரிசியாக இருந்தது தானே.
மிஸ் பண்ணிட்டோம் நான்.
ஓ நீங்கள் வேலைக்கு வரணும்.
அப்போ நான் வடிவா சாப்பிட்டாச்சு. நித்தியமாக எப்படி இருக்கு?
ஓ, நல்லா இருந்து சாப்பாடு.
நல்லா இருக்கு.
ஓ, உண்மையா நல்லா இருக்கு.
அக்கா வடிவா கவனிச்சு நானும்.
அக்கா நல்லா கவனிச்சா.
ஏ நக்கலா சொல்றீங்களோ?
இல்ல, அக்கா கிள்ளி போடல, அள்ளி போட்டவ.
இல்ல
அள்ளி போட்டவா பார்த்திக்க, அப்படிதான் இருக்கணும்.
கிள்ளி போடல, அள்ளி போட.
அள்ளி போட்டவா. கிள்ளி கொடுக்கணும்னா கொஞ்சம் வேணும்.
என்ன அடைச்சிட்டோம்?
ஓ, டோவினா கொஞ்சம் குரல் அடைச்சி போட்டு பாவம் என்ன செய்யறது. அப்போ நாங்கள் உண்மையாகவே நல்ல சந்தோஷமா இருக்குது. இதுதான் முதல் தடவை நித்தி இன்று இங்கே வந்திருக்கிறேன் ஃபங்க்ஷன். எனக்கு சந்தோஷமா இருக்கு. எங்களோட சகோதரங்கள் இங்கே 4 பேர் நிற்கிறோம். சதியன மங்கால நிற்கிறேன்.
4 பேர் 40 பேர் ஆகணும்.
சரி, டோவினா எல்லாரும் வந்திருக்கிறேன்.
ரூபன் விதைக்கிற அறுவடை செய்யணும்.
அப்போ ஃபேமிலியாக எல்லாரும் வந்திருக்கிறோம்.
4 இல்ல 5 பேர். இல்ல,
6 பேர் உங்களோட சேர்த்து 6 பேர், புள்ளியோட சேர்த்து 6 பேர்.
சரி. ஓ.
அப்போ நாங்கள் எல்லாம் வந்தாச்சு, அப்போ முடிப்போம். ஓகே, அப்போ நல்ல சந்தோஷமாக நாங்கள் இந்த வீடியோ முடிக்க போகிறோம். நித்தி உங்களுக்காக ஒரு குட் நியூஸ் ஒன்று காத்திருக்குது. நித்தி கட்டாயம் ஒரு வீடியோ பதிவு செய்வேன்.
ஓ,
மக்களுக்கு கேட்டவைக்கு ஒரு பதில் கட்டாயமோ.
அடுத்த வீடியோல சொல்லுவோம்.
அடுத்த வீடியோ நாங்கள் நாளைக்கு சொல்லுவோம்.
நாளைக்கு சொல்லு.
நாளை ஞாயிற்றுக்கிழமை மறந்து போட்டேன்னா.
ஓ.
நாளைக்கு ஞாயிற்று சண்டே.
மறந்துட்டேன். அப்போ நாளை கட்டாயம் நாங்கள் சொல்லுவோம் என்ன.
ம்.
அப்போ இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.